அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்த காட்டன் ஷால் புதுசு புதுசாக டிசைன்ஸ்லாம் வந்திருக்கு, கலர்ஸ் வந்திருக்கு. எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னென்ன ஷால் வருதோ எல்லா டிசைனும் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா கலெக்ஷனும் ஒன்று ஒன்றா இப்போ பார்ப்போம். யாருக்கு பாருங்க, இதெல்லாம் இப்போ வந்து புது டிசைன் தான். 2 மீட்டர் ஷாலு நல்லா பெருசாகவே இருக்குது. இதில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா அகலமும் நல்லா பெருசாகவே இருக்கு பாருங்க. அகலமும் பெருசாக இருக்குது. இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இது வந்து ரோஸ் கலரு, பிரித்து காட்டணும்ல அந்த ரோஸு. இது வந்து வயலட் கலரு, வயலட்லேயே அந்த பிரித்து காட்டணும்ல அதுலேயே வயலட்டு. வயலட்டில் வேணாலும் 2-3 கலர் எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தாவணி ஒரே கலர்லேயே. அடுத்து வந்து ஸ்கை ப்ளூ நல்லா இருக்கு பாருங்க. ஸ்கை ப்ளூ கலரு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுப்புங்க, உடனே ஆர்டர் போட்டுக்கலாம். ஸ்கை ப்ளூலேயே வந்து 2-3 இது எடுத்துக்கலாம். 2-3 இது வேணும்னு, அதாவது ஒரே சால்லே 2-3 இது வேணும்னா உடனே ஆர்டர் போட்டால் தான் கிடைக்கும். மற்றபடி வந்து உடனே அதை வந்து கொஞ்சம் லேட்டாக ஆர்டர் போடுறவங்களுக்கு ஒரு சிங்கிள் பீஸ் தான் கிடைக்கும். அதனால் சொல்கிறேன். அடுத்து பாருங்க, கனகாமர கலர் இது. அதுலேயே 2 கலர் இருக்குது, எக்ஸ்ட்ரா 2 கலர் இருக்குது. இது வந்து சாண்டல் கலரு. எல்லாமே 2 மீட்டர் சால் தான். 120 ரூபா வரும். ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். எத்தனை சால் எடுத்தாலுமே 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. நீங்கள் 10 சால் எடுத்தாலும் சரி, 100 சால் எடுத்தாலும் சரி, வெறும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. அது ஏன்னா ஃபஸ்ட்டு உள்ள 1 கிலோவுக்கு மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். அதுக்கு அடுத்து எத்தனை கிலோவாக இருந்தாலும் நாங்கள் போட்டுக்கிறோம். இது வந்து மயில் பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, லைட் ராமா கலரு, மயில் பச்சைன்னு சொல்லுவாங்க, அந்த கலர் இது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இன்ஷால்லா அனுப்பி விட்டுடலாம். அதில் சிங்கிள் கலர் இருக்குது, எக்ஸ்ட்ரா ஒரு கலர் இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து கிரீன் கலரு, பிஸ்தா கலர்னு சொல்லுவாங்க.
இதுலேயும் இருக்குது கலர்ஸு. இதில் ஒரு 5 இது இருக்குது பிஸ்தா க்ரீனில். அடுத்து வந்து லைட் ஆரஞ்சு, லைட் ஆரஞ்சு இருக்குது. இதுலேயும் ஒரு சில கலர்ஸ் இருக்குது. ஒரு சில பீஸ் என்ன இதில் ஒரு 4-5 பீஸ் இருக்குது. எத்தனை பேர் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து டார்க் கோல்டுன்னு சொல்லுவாங்கள்ல, டார்க் சாண்டல் அப்படின்றவங்க வந்து இதை வந்து வாங்கிக்கலாம். இதுலேயும் 2-3 பீஸ் இருக்குது, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆர்டர் போடுறவங்க எனக்கு நிறைய வேணும் அப்படின்றவங்க உடனே ஆர்டர் போடுங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். 120 ரூபா வரும். ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். கிரே கலர் எத்தனை இருக்குது. ஆனால் மினிமம் ஆர்டர் வந்து 5 பீஸு. இது வந்து rose colour, light rose. Minimum order வந்து 5 பீஸாவது ஆர்டர் பண்ணணும். 3 பீஸ் 2 பீஸுக்கெலாம் கிடையாது. இதெல்லாம் ப்ராஃபிட் ரொம்ப கம்மின்றதால சிங்கிள் பீஸு 3 பீஸு அந்த மாதிரிலாம் இதில் இல்லை. மினிமம் வந்து 5 பீஸ் தான் எடுக்கணும். இது பாருங்க, நாவப்பழ கலரு, வயலட்டுன்னு சொல்லுவாங்க, நாவப்பழ கலர். இதுலேயே நிறையா இருக்குது. இதை காட்டினதை விட்டுருவோம், அடுத்து பார்ப்போம். இந்த இதை பாருங்க. அடுத்த கலெக்ஷன் டிசைனை பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸ்கை ப்ளூ கலரு, 2 மீட்டர் சாலு, 120 ரூபா தான். வெறும் 120 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். பாருங்க, அகலமாக பெருசாக தான் இருக்குது. இதில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இதை பாருங்க, ஸ்கை ப்ளூ இப்போ பிரித்து காட்டினால அதுதான் இது. இது வந்து சாண்டல், இது வந்து சாண்டல் கலரு, நல்லாயிருக்கும்.
இந்த சாண்டல்லையே 2-3 கலர் வேணா கூட எடுத்துக்கலாம். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போட்டாலும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க தான் லேட்டாக வீடியோ போகுது, அவங்களால ஆர்டர் போட முடியல. அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது. இது பாருங்க, இதுலேயே இருக்குது கலரு. இதில் பாருங்க, இது டார்க் சாண்டலு. இதுலேயும் 2-3 பீஸ் இருக்குது. இது வந்து டார்க் ரோஸு. இதுலேயும் 2-3 பீஸ் இருக்குது. நிறைய சால் இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரமாக காட்டுறேன். இது வந்து மயில் பச்சை, நல்லாயிருக்கும். நான் ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன் இன்ஷால்லா. சில பேர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறீங்க, ஆனால் அது வந்து நிறைய கிளியரன்ஸாக இல்லை, நிறைய பேருக்கு கிடைக்க முடியாமல் போயிடுச்சு. தேடி எடுக்கிறதுக்குள்ளே நான் இன்ஷால்லா நான் வந்து இது ஃபோட்டோ அனுப்புகிறேன், அதை பார்த்து நீங்கள் மார்க் பண்ணி அனுப்பிக்கலாம். வீடியோவை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்ப்போம், ஃபாஸ்ட்டாக போடுவோம். இது வந்து வயலட் கலரு, லைட் வயலட்டு. இதில் ஒரு 5-6 பீஸ் இருக்குது, பார்த்துக்குங்க. இது வந்து பிஸ்தா கலர் சொல்லுவாங்கள்ல, அது பிஸ்தா கலரு. இதுலேயும் ஒரு 2-3 பீஸ் இருக்குது. இது வந்து ரோஸ் கலரு, லைட் ரோஸு. இதெல்லாம் வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட உடனே வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இன்ஷால்லா கொஞ்சம் லேட்டாக வேணும்னா கூட பொறுமையாக அனுப்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படின்னா நான் வந்து ஃபோட்டோ அனுப்புகிறேன், ஃபோட்டோ பிடிச்சி நீங்கள் அதை மார்க் பண்ணி அனுப்பிக்கலாம். இதை பாருங்கள், லைட் ஆரஞ்சு. இது லைட் ஆரஞ்சு. இந்த லைட் ஆரஞ்சுலேயே நிறைய இருக்குது கலர்ஸு. இது வந்து கிரே கலரு, கிரே கலர்ஸ் பாருங்கள். ஒரு சில வீடியோலாம் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், இதை பேசுகிறதுக்கு இங்கே டைம் இங்கே எடுத்துக்காட்டவே இங்கே டைம் இல்லை, அதனால் பேச்சை குறைச்சாச்சு. கிரே கலர் தான் இதுவும். இது லாஸ்ட்டாக வந்து இந்த கலரை காட்டுறேன்.
இந்த ரெண்டு டிசைனு காட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிசைனை வந்து அடுத்த பார்ட்டில் சந்திப்போம் இன்ஷால்லா. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் பார்ட்டு, தேர்ட் பார்ட்டு, 3 பார்ட்டு இருக்குதுல, 3 பார்ட்டையும் தொடர்ந்து மறக்காமல் பாருங்கள். எதில் வேணாலும் எந்த சால் வேணாலும் உங்களுக்கு வந்து இது அனுப்புகிறேன், ஃபோட்டோ அனுப்புகிறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து மார்க் பண்ணி சூஸ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். ஆர்டர் போடுறது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. எந்த இது வேணுமோ அவங்க எந்த இது, அதாவது காட்டன் சால் வேணும்னா என் வாட்ஸ்அப் நம்பரில் கீழே வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நம்பரில் வந்து காட்டன் சால்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் என்னென்ன காட்டன் சால் இருக்கோ அதை வந்து ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புவேன். அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் எது எது வேணுமோ அதை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். அதை வந்து நான் வந்து Gpay நம்பர் தருவேன். எந்த நம்பர் தான், ஒரே நம்பர் தான். அந்த Gpay நம்பரில் நீங்கள் வந்து அமௌண்ட் அனுப்பி அட்ரஸ் அனுப்பி உங்கள் அட்ரஸை வந்து உங்கள் ஆர்டரை வந்து ஃபுல் பண்ணிக்கலாம். நீங்கள் அமௌண்ட் அனுப்புனீங்கன்னா நாங்கள் பார்சல் போட ஆரம்பிச்சிருவோம். அன்னைக்கே என்னைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அன்னைக்கே வந்து எஸ்டி கொரியரில் போட்டு வந்து கொடுத்துருவோம். மறுநாள் வந்து அந்த ரிசிப்ட் கொடுப்போம். அதை வந்து நீங்கள் பார்த்து ட்ராக்கிங் ஐடியை பார்த்து நீங்கள் வந்து பார்சலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.